இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பதாம் தேதி ISRO P S L V C sixty ராக்கெட்டை விண்வெளிக்கு அனுப்பியது. அதில்தான் இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகள் SpaDeX S D X zero one chaser மற்றும் S D X zero two target கொண்டு செல்லப்பட்டது. இந்த இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டும் கொண்டு சென்ற அந்த பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட்டை நானும் நம் சப்ஸ்கிரைபர்களும் அதன் பின்பு திருப்பூர் கொங்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இதை நேரடியாக பார்த்து ரசித்தோம். பூமியின் தரைப்பகுதியிலிருந்து சுமார் நானூத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் உயரத்தை அடைந்த பின் இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளும் சிறிது இடைவெளியை விட்டு நம் பூமியை சுற்றி வர ஆரம்பித்தது. இதோ இது போலதான். இந்த அட்டம்ப்ட் எதற்காக என்றால், விண்வெளியில் ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜியில் இந்தியாவும் சிறந்த இடத்தை அடையும் என்பதற்கான முதல் முயற்சி தான் இது. இதன் மூலம் வரும் காலத்தில், அதாவது நிலாவிலிருந்து கொண்டு வரப்போகும் நிலாவின் மணல் துகள்கள் மற்றும் ராக் சாம்பிள்கள் இந்த டாக்கிங் மெத்தடை பயன்படுத்தி அதை பூமிக்கு கொண்டு வர முடியும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சிகள். அதே போல சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு நாம் இந்தியாவிலிருந்து சயின்டிஸ்டுகள் செல்லும் போது ஸ்பேஸ் கிராஃப்ட் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் ஸ்பேஸ் டாக்கிங் செய்வதற்கு இது போன்ற முயற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும். இதோ இப்படித்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் ஸ்பேஸ் டாக்கிங் ப்ராசஸ் நடக்கும். இந்த ஸ்பேஸ் டாக்கிங்கில் வெற்றி பெற்றுவிட்டால் உலக அளவில் நான்காவது இடத்தை பிடிக்கும் நாடாக நம் இந்தியா இருக்கும். இதோ நாம் இந்தியா அனுப்பிய இந்த ஸ்பேஸ் கிராஃப்டுகள் இரண்டும் ஒரே பாதையில் ஒன்றை ஒன்று சிறிது இடைவெளி விட்டு சுற்றி வந்து கொண்டிருப்பதை பாருங்கள். ஸ்பேஸ் கிராஃப்ட் பூமியை சுற்றி கொண்டு இந்த ஸ்பேஸ் கிராஃப்டுகளுக்கு இடையிலான இடைவெளியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வேண்டும். அப்படி குறைத்து இரண்டும் ஒன்று சேரும் போதுதான் வெற்றி நிச்சயமாகும். முப்பதாம் தேதி விண்வெளிக்கு அனுப்பப்பட்டு அதன் பின் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் தேதி தான் இவை இரண்டும் டாக்கிங் ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஜனவரி ஏழாம் தேதி சிறிய நகர்வு ஸ்மால் ட்ரிஃப்ட் காரணமாக இவை இரண்டும் ஒன்று சேர்வதில் சிக்கல் ஏற்பட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு மீண்டும் மாற்றப்பட்டது. ஆனால் ஜனவரி ஒன்பதாம் தேதியும் அந்த சிறிய ட்ரிஃப்ட் காரணமாக மீண்டும் இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளும் ஒன்றாக இணைய முடியவில்லை. அதனால் ISRO இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்ட் டாக்கிங் ஆகும் செயல்முறையை தேதி மற்றும் நேரம் குறிப்பிடாமல் டாக்கிங் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. சமீபத்தில் கிடைத்த தகவல் படி சரியாக இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளுக்கும் இடைப்பட்ட தூரம், அதாவது இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸை ஒன்று புள்ளி மூணு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து ஐநூறு மீட்டராக குறைத்துள்ளார்கள். இப்போது இருநூத்தி இருபத்தி மூன்று மீட்டருக்கும் குறைவான டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண இப்போது அதற்கான முயற்சியும் நடந்து கொண்டிருக்கின்றது. மற்றபடி இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளும் மிகவும் சரியாக அதன் சுற்றுப்பாதையில் எந்த பிழையும் இல்லாமல் சுற்றி கொண்டுதான் உள்ளது. விரைவில் இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளும் ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜியில் ஒரு சிறந்த இடத்தை இந்தியா அடைவதற்கான ஒரு வாய்ப்பை அவைகள் கொடுக்கும் என்பதுதான் நமது எதிர்பார்ப்பு.
நாம் நினைப்பது போல ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜியில் நாம் வெற்றி அடைவது என்பது அவ்வளவு சாதாரணம் அல்ல. பல முயற்சிகளுக்கு பின்புதான் இந்த வெற்றியை அடைய முடியும். ஏனென்றால் சிறிய தவறு கூட சர்வதேச விண்வெளி நிலையத்தில் மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதற்காகத்தான் இத்தனை முயற்சிகளும். இன்டர்ஸ்டெல்லார் படத்தில் ஒரு சிறப்பான காட்சி இடம்பெற்றிருக்கும். அதில் படத்தின் ஹீரோ அவரின் ஸ்பேஸ் கிராஃப்டை அந்த ஸ்டேஷனில் எவ்வளவு சிறப்பாக கொண்டு சென்று இணைப்பார் என்பதை பார்த்திருக்கலாம். ஆனால் அதற்கிடையில் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படும் என்பதையும் நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இதோ நாசா மற்றும் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் எவ்வளவு சிறப்பாக சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் ஸ்பேஸ் டாக்கிங் செய்கிறார்கள் என்பதையும் பாருங்கள். இப்படித்தான் வருங்காலத்தில் இந்தியாவும் ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜியில் ஒரு மிகச்சிறந்த இடத்தை பிடிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.